கேக்குதாமா நல்லா கேக்குதா அண்ண ஒரே ஒரு கோரிக்கை தயவு செய்து நம்மளுடைய கூட்டணி கட்சி கொடிகள் நம்முடைய கொடிகள்லாம் கொஞ்சம் கீழே இருக்கனீங்கன்னா கொஞ்சம் கீழே இருக்கனீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்க முகம் தெரியும் உங்களெல்லாம் பார்க்க தான் வந்திருக்கேன் நீங்களும் என்ன பார்க்க வந்திருக்கீங்க கொடி பிடிச்சிங்கன்னா தெரிய மாட்டேங்குது தயவுசெய்து அந்த கொடி மட்டும் கொஞ்சம் கீழ இருக்குங்க அஞ்சே நிமிஷம் பேசிட்டு ஓடி போயிருவேன் நல்லா இருக்கீங்களா தவிர்ப்பு அளித்தவங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி நம்முடைய வெற்றி கூட்டணி இந்தியா கூட்டணியின் சார்பாக கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பாக கழகத்துடைய வெற்றி வேட்பாளராக உங்களிடத்தில் தலைவர் அவர்களால் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய முத்தமிழிங்க டாக்டர் கலைஞருடைய ஆசையை பெற்ற வேட்பாளர் நம்முடைய கழக தலைவர் தமிழக முதல்வர் அவர்களால் அவருடைய அன்பை பெற்ற வேட்பாளர் எல்லாத்தை விட முக்கியமா உங்களுடைய திருவண்ணாமலை மக்களுடைய உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வெற்றி வேட்பாளர் என் அருமை சகோதரர் திரு சி என் அண்ணாதுரை அவர்களுக்கு நம்முடைய நம்முடைய வெற்றி சின்னம் திரு வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரிக்கின்ற இந்த பிரச்சார நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு மூபே கிரி அவர்களே அண்ணன் சரவணன் அவர்களே கழக மருத்துவர் அணியினுடைய சகோதரர் திரு ஏவாவே கம்மன் கம்பன் அவர்களே வந்திருக்கக்கூடிய மாவட்ட கழக நிர்வாகிகளே மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் சகோதரர் திரு பிரபு கஜேந்திரன் அவர்களே அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கிளை வார்டு கழக செயலாளர்களே நிர்வாகிகளே அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே காங்கிரஸ் பேரக்கத்தைச் சேர்ந்த திரு குமார் அவர்களே விடுதலை சிறுத்தைகளைச் சேர்ந்த திரு நியூட்டன் அவர்களே வளர்மதி அவர்களே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த திரு வீரபத்ரன் அவர்களே சிவகுமார் அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த மூத்த முன்னோடிகளே பெரியோர்களே என் அருமை தாய்மார்களே சகோதரிகளே அக்காக்களே பாட்டிகளே தங்கைகளே உங்க அத்தனை பேருக்கும் இன்னும் சொல்ல போனா முக்கியமா முத்தமிழ டாக்டர் கலைஞருடைய மேலான அன்பு உடன்பரப்புகளே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய வெற்றி வேட்பாளர் உங்கள் வேட்பாளர் திரு அண்ணாதுரை அவர்களுக்கு உதயசூரிய வரவேற்பையும் எழுச்சியும் பார்க்கும்பொழுது நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க முடிவு பண்ணிட்டீங்களா எந்த சின்னம் சத்தமா சொல்லுங்க எந்த சின்னம் கையை காட்டி சொல்லுங்க எந்த சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வர்ற ஏப்ரல் அந்த தேதி வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் பத்தொன்பது மக்களவை தேர்தலில் இதே திரு உங்களுடைய வேட்பாளர் திரு சி என் அண்ணாதுரை அவர்களை மூன்று லட்சத்தி ஐந்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சிங்க அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஆனா அவர் ஆற்றிருக்கக்கூடிய பணிகள் உங்களுடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆற்றிருக்கக்கூடிய பணிகள் சிறப்பான பணிகள் உங்களுடைய குரலாக இந்த தொகுதியுடைய குரலாக இந்த தொகுதி மக்களுடைய குரலாக தினமும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்திருக்கிறார் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார் அதே போல இளைஞர் சிறப்பாக செயல்பட்டு கழகப்பணியிலும் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார் ஒரு தம்பியை போல ஒரு அவர் பணி செஞ்சிருக்கிறார் அதனால தான் தலைவர் அவர்கள் மீண்டும் அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் இந்த முறை நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் சென்ற முறை வாங்க வாக்கு வாங்கின வாக்கு வித்தியாசம் மூணு லட்சத்தி ஐந்தாயிரம் இந்த முறை குறைந்தது சும்மா சொல்லிட்டு போயிடக்கூடாது சரி சவால் விடுறேன் நான் சரி நான் உங்ககிட்ட சவால் விடுறேன் இந்த முறை குறைஞ்சது நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அவரை ஜெயிக்க வச்சிங்கன்னா ஜெயிக்க வைப்பீங்களா ஜெயிக்க வைப்பீங்களா சொன்னா மட்டும் பத்தாவது செஞ்சு காட்டணும் உங்களுக்கு என்ன பத்தி தெரியும் நான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுப்பேன் எல்லாத்தையும் குறிப்பெடுத்து வச்சுப்பேன் எந்தெந்த தொகுதியில் எவ்வளோ வாக்கு வித்தியாசம்னு சவால் விட்டு வந்துட்டு இருக்கேன் திருவண்ணாமலையில் நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் மட்டும் நீங்கள் அண்ணாதுரை அவர்கள் ஜெயிக்க வச்சிங்கன்னா நான் மாதம் ரெண்டு முறை வந்து இங்கே உங்களோட தங்கி உங்களோட தொகுதி பிரச்சனையை நம்முடைய அண்ணன் ஏகவலனோட சேர்ந்து நம்முடைய உங்களுடைய அண்ணன் திரு திரு அண்ணாதுரையோட சேர்ந்து உங்களோட தொகுதி பிரச்சனையை நான் சேர்த்து நான் தீர்த்து வைக்கிறேன் அதுக்கு நான் பொறுப்பு இப்போ ஏன் வாக்குறுதியை நான் கொடுத்துட்டேன் இப்போ உங்கள் வாக்குறுதியை நீங்கள் கொடுக்கணும் கண்டிப்பா ஜெயிக்க வைப்பீங்களா அதே போல கடந்த சட்டமன்ற தேர்தலில் மான்முக அமைச்சர் அண்ணன் வேலு அவர்களை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சிருக்கிறீங்க அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னொன்னு இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு அமைச்சராகவோ இல்ல ஒரு பேச்சாளராகவோ நான் இங்க வந்து திரு என்னுடைய சகோதரர் சி என் அண்ணாதுரை அவர்களுக்கு நான் வாக்கு கேட்க வரல நான் பெருமையா சொல்றேன் கழகத்துடைய மாநில இளைஞரணி செயலாளர் முன்னாடி தலைவரான செயலாளராக இருந்தார் அதன் பிறகு அண்ணன் மூப்பை சாமிநாதன் அவர்கள் செயலாளர் இருந்தாங்க மாநில இளைஞரணி செயலாளர் இப்போ நான் மாநில இளைஞரணி செயலாளர் ஒரு மாநில இளைஞரணி செயலாளராக ஒரு மாவட்ட இளைஞரணி செயலாளருக்காக வாக்கு கேட்டு வந்திருக்கிற அந்த அந்த உரிமையோட வந்திருக்கிற இங்க நிறைய இளைஞரணி தம்பிமார்கள் வந்திருக்கிறீங்க வந்திருக்கீங்களா இளைஞரணி தம்பிமார்கள் நீங்க அடுத்த இருபத்தி ரெண்டு நாள் மோடி சொல்றாரு என்ன தெரியுமா சொல்றாரு திமுகவுக்கு தூக்கம் போயிடுச்சு சொல்றாரா இல்லையா திமுக காரங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு அப்படின்னாரு ஆமா எங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு நாங்க உங்களை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் திரு நரேந்திர மோடி அவர்களே நாங்க உங்களை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் நாங்க தூங்க போறது எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தூக்கம் பார்க்காம நாங்க செய்ய தான் போறோம் உங்களை வீட்டில் போய் நிம்மதியா தூங்க வைக்கிற வரைக்கும் நாங்க எங்களுடைய வேலையை செஞ்சுட்டு தான் இருக்க போறோம் தேர்தல் பிரச்சாரத்தை செஞ்சுட்டு தான் இருக்க போறோம் இந்த நேரத்தில் நம்முடைய திருவண்ணாமலை தொகுதியில நடைபெற்ற திட்டப்பதிகளை மட்டும் நன்றிமா மாலை போட்டுதான் நீ ஓட்டு போட்டு என்ன போட்ட என்ன போட்டி பேசி பேசி முடிச்சு பேசி இந்த திருவண்ணாமலை தொகுதியில் நடைபெற்று வருகின்ற சிறு திட்டங்களை சின்ன சின்ன திட்டங்களை மற்றும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்ற ரூபாய் முப்பத்தி எட்டு கோடி மதிப்பில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு அந்த வேலைகள் நடைபெற்று வருகின்றது ரூபாய் பன்னிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்வு அறை கட்டப்பட்டுள்ளது முதன்மை கல்வி அலுவலர் அலுவலக கட்டிடம் சேமிப்பு கிடங்கு ரூபாய் இருபது கோடிக்கு கட்டப்பட்டுள்ளது தமிழக கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தல் பொழுதும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்வார் சொல்வதை செய்வோம் செய்வதை தான் சொல்வோம் செஞ்சு காட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவரும் தேர்தல் அறிக்கையில் கொடுத்திருக்கிறார் அவரும் செய்வார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்க அதுல சில அறிக்கை தேர்தல் அறிக்கை தேர்தல் வாக்குறுதியை மட்டும் இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன் நெல் அரிசி வியாபாரிகளுக்கு ஊக்கம் தரும் வகையில் ஏற்றுமதி மையம் அமைக்கப்படும் பத்தாண்டுகளாக நிறுத்தப்பட்டுள்ள திருவண்ணாமலை சென்னை தினசரி ரயில் பொதுமக்களுடைய நலன் கருதி மீண்டும் இயக்கப்படும் திருவண்ணாமலை நகரம் ஆன்மீகம் மற்றும் விவசாயத்தை சார்ந்து அமைந்துள்ளதால் நகர வளர்ச்சிக்கு தடையாக அமைய இருக்கும் புதிய டோல்கேட் ரத்து செய்யப்படும் திருப்பத்தூர் திருவண்ணாமலை இடையே ரயில் சேவை தொடங்கப்படும் இதெல்லாம் நம்முடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார் அது மட்டும் இன்னும் தேர்தல் அறிக்கையில் பல விஷயங்களை நம்முடைய தலைவர்கள் உறுதிமொழி கொடுத்திருக்கிறாங்க பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் பதினாலாம் ஆண்டு சிலிண்டர் வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு நாடக என்ன நூறு ரூபாய் குறைக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார் திருப்பி ஜெயிச்சு வந்தாங்கன்னா ஐநூறு ரூபாய் ஏத்தினாலும் ஏத்துவார் ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நூறு சதவீதம் கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்போம் அப்படின்னு தேர்தல் வாக்கு சொல்லியிருக்கிறார் அது மட்டும் இல்ல பெட்ரோல் பெட்ரோல் ஒரு லிட்டருக்கு எழுபத்தி ரூபாய்க்கு பெட்ரோல் ஒரு லிட்டர் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார் தேர்தல் வாக்குறுதி டீசல் ஒரு லிட்டருக்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள் அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல்கேட் சுங்கச்சாவடி இருக்கு பாத்தீங்களா அத்தனை டோல்கேட்டும் அகற்றப்படும் நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார் இதெல்லாம் தலைவர் சொல்லி இருக்கிறாரு செய்வாரா மாட்டாரா அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்க இன்னொரு ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நம்ம ஆட்சி அமைக்கிறோம் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வாக்கு வாக்கு பெற்று நீங்க உங்களுடைய ஆதரவு பெற்று நீங்க நீங்கள்லாம் ஆதரவு தெரிவிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சராக அமர்றாரு முதல் கையெழுத்து தேர்தல் அறிக்கையில சொன்ன கையெழுத்து தேர்தல் அறிக்கையில் எதிர்கட்சிகள் என்ன கையெழுத்து மகளிருக்கு கட்டணம் இல்லாம பேருந்து வசதி திட்டம் சொன்னாரா செஞ்சாரா இப்போ நாலு நாளா தமிழ்நாடு முழுக்க சுத்திட்டு இருக்கேன் எங்க பார்த்தாலும் இந்த பிங்க் பஸ் தான் நார்மல் பஸ் விட பிங்க் பஸ் தான் அதிகம் அது இந்த பிங்க் பஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மகளிர் தான் அதுவும் மகளிரு தான்மா தான் கத்துக்கணும் ஒரு திட்டத்தை எப்படி அமல்படுத்தின எப்படி உபயோகப்படுத்தணும்னு எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்தணும்னு மகளிருக்கிட்டதான் கத்துக்கணும் தெரியுமா சொல்றேன் இந்த மூணு வருஷத்துல மட்டும் நானூத்தி அறுபது கோடி முறை பயணம் பண்ணியிருக்கீங்க எவ்வளவு முறை நானூத்தி அறுபது கோடி முறை நான் ஒன்றும் உங்களுக்கு கிண்டல் பண்ணல நகைச்சுவைக்கா சொல்லலை அந்த திட்டத்தோட வெற்றியே தான் எப்போ ஒரு திட்டத்தை மக்கள் அதிகமா உபயோகப்படுத்துறாங்களோ அப்போதான் அந்த திட்டம் உண்மையான வெற்றி பெறுதுன்னு அர்த்தம் இந்த திட்டத்தின் மூலமா மகளிர் ஒவ்வொருத்தரும் மாசம் எட்நூத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் சேமிக்கிறாங்க அதே மாதிரி இன்னொரு திட்டம் புதுமை பெண் அப்படின்னு திட்டம் இது நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும் பெண்கள் படிக்கணும்

முதல் பள்ளிக்கூடத்துக்கு போன கிளாஸுக்கு போறதுக்கு முன்னாடி முன்னாடி என்ன காலை உணவு திட்டம் அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு காலை சுற்றுண்டி உணவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பாடம் இப்ப அனைத்து பெற்றோர்களும் வாழ்த்துக்கிறாங்க தைரியமா அனுப்புறாங்க என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு திராவிட மாடல் அரசு இருக்கு என் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்காருன்னு இது வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுத்தி இருக்கிறாங்க அதே மாதிரி எல்லாத்துக்கும் உத்தாய்ப்பாக ஒரு திட்டம் இது தேர்தல் அறிக்கையில நம்ம சொன்ன திட்டம் இந்த திட்டத்தையும் நம்ம செய்ய மாட்டோம்னு சொன்னாங்க எதிர்கட்சி ஆனால் நம்முடைய தலைவர் செஞ்சு காட்டிட்டார் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் போய் சேர்ந்துட்டிருக்கு இருக்கு இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சவங்க வெறும் ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் தாம்மா இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறவங்க இது வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் பயன்பட்டு இருக்காங்க நான் இந்த நேரத்தில் ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன் உங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்கு சில சில பேருக்கு எனக்கு தெரியும் பக்கத்து வீட்டுக்கு வந்துருச்சு என் வீட்டுக்கு வரல எதிர் வீட்டுக்கு வந்துருச்சு எனக்கு வரல அப்படின்னு சின்ன சின்ன குறைகள் இருக்கு நான் இந்த நேரத்தில் அந்த வாக்குறுதியை கொடுக்குறேன் இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு கண்டிப்பாக அந்த அத்தனை பிரச்சனையும் களையப்பட்டு தகுதியுள்ள அந்த அனைத்து ஒரு கோடி அறுபது லட்சம் மகளிருக்கும் அந்த ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்குகின்ற அந்த திட்டத்தை நான் உறுதிமொழி கொடுக்குற கண்டிப்பாக நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுப்பார்கள் நாம நம்முடைய திட்டத்தை சொல்றோம் நம்முடைய சாதனையெல்லாம் எல்லாம் சொல்கிறோம் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி நேற்று முன்தினம் திருச்சிக்கு வந்தார் திருச்சியில் வந்து பேசினார் என்ன பேசினாரு உதயநிதிக்கு வேற வேலையே இல்ல ஆன எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் கல்ல காட்டுறாரு தேர்தல் வந்தா போதும் கல்ல கதடியா வச்சிருந்தா கல்ல தூக்கி காட்டுறாரு அப்படின்னு நான் சொல்லிட்டேன் நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த கல்ல நான் தர மாட்டேன் இப்ப சொல்றேன் அவர் சொல்றாரு என்ன தெரியுமா சொல்றாரு உதயநிதிக்கு வேற வேலையே இல்ல ஆ உன்ன எடுத்த உடனே கல்ல எடுத்து காட்டுறாருன்னு நான் சொல்றே நானாவது எயன்ஸ் இருக்க கூடிய கல்ல தான் தூக்கி காட்றேன் நீங்க எதை தூக்கி காட்றீங்க பாருங்க எதமா காட்டுறாரு பல்லை நானாவது எயன்ஸ் ஐயன்ஸ் கல்ல காட்றنا திரு எடப்பாடி பழனிசாமி அது யார் கிட்ட இது எப்போ எடுத்த எப்ப எடுத்த போட்டோ தெரியுமா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாங்கல்ல அந்த நிகழ்ச்சியில் எடுத்த போட்டோ இப்படி பல்ல காட்டிக்கிட்டு மாநிலத்துடைய உரிமை மொழி உரிமை நிதி உரிமை நிதி உரிமைமா உங்களுக்கு தெரியும் சென்னையில் போன டிசம்பர் டிசம்பர் மாதம் மிக்ஜாம் புயல் அடிச்சுது மிகப்பெரிய பாதிப்பு சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் அதே மாதிரி சென்னை தென் மாநிலங்களில் திருநெல்வேலி தூத்துக்குடியில் இத்தனை ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்ஞ்சிச்சு ஆனால் யார் வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சில்லை முதலமைச்சர் உட்பட முதலமைச்சர் எத்தனை பேர் களத்தில் நின்று மக்கள் பணி ஆட்டணும் திரு மோடி அவர்கள் எட்டி பார்த்தாரா சென்னை பக்கம் வந்தாரா இப்போ பத்து நாளாக வராரு ஏன் வராரு வெறும் தேர்தலுக்காக பிரச்சாரத்துக்காக வராரு ஒன்றிய நிதியமைச்சரை மட்டும் அமைச்சாரு அந்த அம்மா வந்து ரெண்டு நாள் சுத்தி பார்த்துட்டு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ஒரு முதலமைச்சராக தார்மீக உரிமையோட நம்முடைய முதலமைச்சர் கேட்டார் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நான் வெறும் ட்ரெய்லர் தான் மெயின் பிக்சர் இன்னும் பத்து நாள்ல பின்னாடி வருது தெரியுதா இவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவார் ஆனால் இந்த தொகுதியில் இருந்து அடுத்த இருபத்தி ரெண்டு நாள் இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வீடாக போய் சென்று ஒவ்வொரு வாக்காளராக சந்திச்சு ஒவ்வொரு தெருவாக போய் இந்த பிரச்சாரத்தை செஞ்சு இந்த பத்து ஓட்டுக்கு நான் பொறுப்பு இந்த ரெண்டு வீட்டுக்கு நான் பொறுப்பு இந்த பத்து தெருக்கு நான் பொறுப்பு அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளே இந்த பொறுப்பை பிரிச்சுக்கிட்டு அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு பத்தொம்போதாம் தேதி அனைத்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கிறதுக்கு நீங்க தான் வாக்குறுதி கொடுக்கணும் வருகின்ற ஜூன் மூணாம் தேதி உங்களுக்கு தெரியும் யாரோட பிறந்த நாள் டாக்டர் கலைஞருடைய எத்தனாவது பிறந்த நாள் நூத்தி ஓராவது பிறந்த நாள் ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நாம முத்தமிழங்க டாக்டர் கலைஞருக்கு நூறாவது பிறந்தநாள் நாள் பரிசா இதை விட நாற்பதுக்கு நாற்பது வெற்றிங்கிறது ஒரு பரிசை கொடுக்க முடியுமா கொடுக்க முடியுமா கொடுத்துருவோமா நிச்சயமா செய்வோமா உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன் பண்போடு கேட்கிறேன் பாசத்தோடு கேட்கிறேன் உரிமையோடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா சொல்லணும் தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும் முத்தமிழக டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் ஆதரிப்பீர் உதயசூரியன் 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 உங்களுடைய வெற்றி வேட்பாளர் திரு சி என் அண்ணாதுரை அவர்களை மிகப்பெரிய வாக்கு இல்ல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி தன்னுடைய மகளுக்கு பெயர் வைக்க அப்பா ஜான் பாஷா அம்மா ஜீனத் மகளுக்கு பெயர் வைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறாங்க மகள் பெயர் அதே போல இந்தியா அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே இந்தியா கூட்டணியில் உள்ள திராவிடர் கழகம் காங்கிரஸ் பேர் இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சிறுத்தைகள் மனிதநேய மக்கள் கட்சி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மக்கள் நீதி மையம் தமிழக வாழ்வுரிமை கட்சி யாதவ மக்கள் இயக்கம் தலித் விடுதலை இயக்கம் உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியை சேர்ந்த